வணக்கம், வழக்கறிஞர் முத்துவேசகி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிறைத்துறை, அஹ், சிறைச்சாலையில் உள்ள கைதிகள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் முத முத இந்த சிறைச்சாலை அப்படிங்கிறது அக்பர் இந்தியாவை ஆட்சி புரியும் போது தான் சிறைச்சாலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி புரியும் போது அந்த சிறைச்சாலையை வந்து அதே கான்செப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணி Indian Prison Act eighteen ninety two அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, அப்போதைய பிரிட்டிஷ் கவர்னர் லார்ட் மெக்கலே அப்படிங்கிறவர் தான் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சிறைத்துறை எப்படி கையாளணும், சிறை கைதிகளை எப்படி நடத்தணும் அப்படின்ற ஒரு நெறிமுறைகளை கொண்டு வர்றார். முத முத மத்திய சிறை அப்படின்னு எங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்ராவில் தான் மத்திய சிறை கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எயிட்டீன் தேர்ட்டியில் வேலூரில் தான் பெண்களுக்கென ஒரு தனி சிறைச்சாலையை கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மத்திய சிறைச்சாலை இருக்குது. பெண்களுக்கென சிறப்பாக மூணு தனி சிறைச்சாலை இருக்குது. ஒரு நூற்றி ஆறு சப்ஜெயில் இருக்குது. மொத்தம் வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு சிறைச்சாலைகள் தமிழகத்தில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது இந்த சிறைத்துறை, இந்த சிறைத்துறையில் சிறை கைதிகள், இந்த சிறைத்துறையில் யார் கட்டுப்பாட்டு கீழே இதெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிறைத்துறை ஐஜி, ஐஜி கீழே D I G, S P, A S P, jailer, deputy jailer, assistant deputy jailer, head warden, warden grade one, grade two, இவங்களோட கட்டுப்பாட்டு கீழே தான் இந்த சிறைத்துறை இயங்கும். இவங்க கட்டுப்பாட்டு கீழே தான் அந்த ஃபேஸ் பண்ணி தான் சிறைத்துறை இயங்கும். சிறை அதாவது தமிழ்நாட்டில் Tamil Nadu Prison Act nineteen eighty two rule two twenty five படி சிறை கைதிகளை ஒரு நான்கு விதமாக இருக்குது சிறை கைதிகள். அதாவது number one A class, B class, ordinary class, remand. இதில் ரிமாண்ட் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ரிமாண்ட் அப்படிங்கிறது வந்து அதாவது ஒரு குற்றம் புரிந்த உடனே வந்து ஜெயிலில் ரிமாண்ட் பண்ண உடனே அவங்க வந்து அது சம்மந்தமாக பெயில் மூவ் பண்ணி வெளியே வருவாங்க. அந்த ரிமாண்ட் ரிமாண்ட் கிளாஸ் அக்யூஸ்டுன்றது அது எப்படி இருக்கும், அவங்க வாய்தாக்கு நீதிமன்றத்துக்கு வர்றது போதெல்லாம் வந்துக்கலாம். ஆர்டினரி கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு cell, one cell three to five members, அதாவது மூணுலேருந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கலாம். ஒரு நாள் ஒரு மனுஷன் தேவையான, அதாவது வாழ் வாழ்வதற்கு தேவையான உணவு வகைகள் என்னவோ அதை கொடுப்பாங்க. ஏ கிளாஸ் அப்படின்னா என்ன? ஏ கிளாஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது தனி ரூம், சிங்கிள் ரூம், ஒரு பெட்டு, ஒரு சீட்டு, டிவி இருக்கும், ஃபேன் இருக்கும். அவங்களுடைய உணவு வகைகள் பனானா, தயிர், ரசம், இந்த மாதிரி சாதங்கள், சாம்பார் இதெல்லாம் கிடைக்கும். வீக்லி த்ரீ டைம்ஸ் வந்து நான்வெஜ் கொடுப்பாங்க ஜெயிலில். வீக்லி த்ரீ டைம்ஸ் இந்த ஏ கிளாஸ் சிறை கைதிகளுக்கு வந்து weekly three times non veg. B class அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ஏ கிளாஸில் என்ன இருக்கோ அதே நெறிமுறைகள் தான். வீக்லி டூ டைம்ஸ் non veg அவங்களுக்கு. இந்த ஏ கிளாஸ் அப்படிங்கிறது யார் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ கிளாஸ் அப்படின்னா அதாவது ஒரு நல்ல கற்றறிந்தவர்கள், அவங்களுடைய குற்றத்தன்மையை பொறுத்து அவங்க ஏ கிளாஸ் வந்து என்ன செஞ்சுப்பாங்க, அலர்ட் பண்ணிடுவாங்க. முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து சிறை போயிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் தான் அரசியல் ரீதியாக உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஏ கிளாஸ் தான் கொடுக்கணும் அப்படின்றது வாய் மூலியமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிட்டே வர்றாங்க. தனி சட்டம்லாம் அப்படி எதுவும் இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தெரியும், அந்த அவர் வந்து ஏ கிளாஸ் ஏ கிளாஸ் தான் அவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏ கிளாஸ் சிறை கைதி தான். அதாவது சிறை கைதிகள் வந்து தனிநபர் கூட ஒரு ஏ கிளாஸ், அதாவது ஒரு ஒரு தனிநபர் கூட ஒரு ஏ கிளாஸ் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறைத்துறை கண்காணிப்பாளர் அவர்கள்ட்ட ஒரு மனு கொடுக்கணும். அந்த மனு கொடுத்து அதில் அவங்க அலோவ் பண்ணல அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ஹைகோர்ட்லேயும் வழக்கு தொடர்ந்து அதன் மூலமாக ஒரு தனிநபர் கூட அவங்களுடைய தேவைக்கேற்றவாறு ஏ கிளாஸ் வேணும்னா அலாட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதாவது ஒரு சிறை சிறைத்துறை, சிறை கைதிகள், அதை பற்றி தான் நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு சிறை அப்படின்றது வந்து சிறைச்சாலை அப்படின்றது ஒரு மனிதன் தவறு செய்த பின்பு மீண்டும் தவறு செய்யாமல் இருக்க ஒரு ஒரு நல்ல நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். மேற்படி சிறைத்துறை மற்றும் சிறை கைதிகளை பற்றி இன்னும் விரிவான விளக்கங்களை நாம் காண்போம். வணக்கம், நன்றி.